அல்லது தேசத்திற்கு எதிரான செயல்களில் நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டிக் கொண்டிருக்கிறது. தவறு செஞ்சிருவான் யாருனாலும் போய் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது அல்லது அவர்களை பிடிக்கும்பொழுது ஐயோ என்னை மிரட்டுறாங்க, ஐயோ என்னை காப்பாற்றுங்க, ஐயோ என்னை காப்பாற்றுங்கன்ற அலறு சத்தத்தை நம்ம கேட்டிருக்கிறோம்.
விஜய் புதிய கட்சி தொடங்கியிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தல் அருகாமையில இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க நிக்க போறது இல்லைன்னு சொல்லியிருந்தாலும் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? அடுத்தடுத்த
அவரே சொல்லியிருக்காரு, நாங்கள் நாடாளுமன்ற தேர்தல் வரலும் எதுவுமே பண்ண போகிறதில்ல, அதாவது காத்திருந்து நான் நிறைய விஷயங்களை வந்து என்ன அப்சர்வ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் என்னை பொறுத்தளவுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய பங்களிப்பு மிகவும் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு அப்சர்வராக தான் இருப்பேன் அப்படின்றத சொல்லியிருக்கிறார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுடைய பணிகள் வேகம் எடுத்து அதற்கான தேர்தலை நாங்கள் எதிர்கொள்வோம் என்று தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
நீங்க நீலகிரி தொகுதியில நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நான் அதுதான் அவருக்கு சொன்ன பதில் தான். எங்களுடைய தேசிய தலைமை, எங்களுடைய பாராளுமன்ற கு குழுவானது யார் யார் எந்தெந்த தொகுதியில் வேட்பாளராக நிற்கணும் அப்படின்றது அவர்கள் வந்து அந்த தேர்தல் நேரத்தில் முடிவு செய்வார்கள்.
அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவா சொன்னாலும் பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு தரப்பினர் வந்து அதிமுகவை கொண்டு வரணுன்ற ஒரு
நீங்கள் எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் கூட்டணி பொறுத்தளவுக்கு யார் யார் கூட்டணி, எந்தெந்த கட்சி கூட்டணி என்பதெல்லாம் எங்களுடைய தேசிய தலைவர்கள் முடிவு செய்வார்கள். தேசிய தலைமையிலேருந்து சொல்லுவாங்க.
இந்த முடிவு வந்து எப்போ அந்த ஒரு இறுதி வடிவம் பெறும் அப்படின்ற ஒரு கணிப்பு இருக்கா?
எல்லாமே தேர்தல் நெருங்குற போகுது இல்லையா, அதுக்கான எல்லாம் கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும்.
நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டுல வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரைடு நடக்குது.
நீங்கள் ரெண்டு பேர் தான் லீடர்ஸ். இது இது வந்து ஒரு மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயம். அதாவது தேசத்தினுடைய ஒற்றுமை அல்லது தேசத்திற்கு எதிரான செயல்களில் நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டிக் கொண்டிருக்கிறது. தமிழக காவல்துறை கூட அவர்கள் மேலே இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதாவது என்ஐஏ அவர்களை தொடர்ந்து அவர்களுடைய நடமாட்டம் அல்லது அவர்களுடைய செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனித்த பிறகு அவர்கள் நாட்டிற்கு எதிராக செயல்கள் செய்து உறுதிப்படுத்தின பிறகு என்ஐஏ அவர்களை வந்து அவர்களிடத்துல வீடுகளில் ரெய்டு செய்திருக்கிறார்கள், அவர்களை கைது செய்ய இருக்கிறார்கள். அதாவது என்ஐஏ என்பது தேசிய புலனாய்வு முகாம். இவங்க வந்து தீவிரவாதத்திற்கு எதிராக, நாட்டிற்கு எதிராக யார் யார் செயல்படுகிறார்கள், பிரிவினவாதத்திற்கு எதிராக, தேச செயல்களுக்கு தேசத்திற்கு எதிராக செயல்படுபவர்களை கண்காணிக்கின்ற அந்த அமைப்பு அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இந்த நாம் தமிழர் கட்சி தேசத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பதை நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது.
ஆனா என்ஐஏ வந்து அடியாட்களாக தான் பாஜக பயன்படுத்துவதாக சிபிஎம்மோட மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் குற்றச்சாட்டு.
எங்களை
என்ஐஏ எவ்வளவு பெரிய ஒரு மிக முக்கியமான அமைப்பு, இந்த நாட்டை பாதுகாக்குகின்ற ஒரு மிக முக்கியமான அமைப்பு. நாட்டினுடைய தீவிரவாதம், பயங்கரவாத செயல்கள் அல்லது நாட்டின் தேசத்தினுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பவர்களை கண்காணிக்க அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அமைப்பு அவர்களுடைய வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எங்களை மிரட்டுறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையும் Seeman சொல்லியிருக்காரு.
அதாவது தவறு செஞ்சிருவான் யாருனாலும் போய் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது அல்லது அவர்களை பிடிக்கும்பொழுது ஐயோ என்னை மிரட்டுறாங்க, ஐயோ என்னை காப்பாற்றுங்க, ஐயோ என்னை காப்பாற்றுங்கன்ற அலறு சத்தத்தை நம்ம கேட்டிருக்கிறோம். அந்த ஒரு அலறல் சத்தம் தான் தவறு செய்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.